IBC Tamil செய்திகள்.
வடக்கு மக்களை இலக்கு வைத்துள்ள ரணில், இது அவரின் தந்திரம். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க வடக்கு மக்களின் வாக்குகளை இலக்கு வைத்துத்தான் காய்களை நகர்த்திக் கொண்டிருக்கிறார் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர் தெரிவித்துள்ளார். புதிய அரசமைப்பு தொடர்பாக எதிர்க்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பு புதிய அரசியலமைப்பின் மூலம் நாட்டை பிளவுபடுத்தி சமஷ்டியை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கிறது என்று குறிப்பிடும் எதிர்த்தரப்பினர் ரணில் விக்ரமசிங்கவும் நாட்டை மேற்குலகிற்கும் தமிழ் மக்களிடமும் பிரித்துக் கொடுக்க முயற்சிக்கின்றார் என்று மஹிந்த தரப்பினர் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் புதிய அரசமைப்பு தொடர்பாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர், தற்சமயம் அரசமைப்பு கொண்டு வருவதற்கான அடிப்படை நோக்கம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க வடக்கு மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காகவே முயற்சிக்கின்றார். அடுத்து வரும் தேர்தல்களில் வடக்கினை மையப்படுத்தி அம்மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கான தந்திரத்தை வகுத்துக் கொள்கின்றார் என்றார். இதேவேளை எதிர்க்கட்சியினர் அவர்களின் அரசியல் நடவடிக்கைகளுக்கு இனவாதத்தை தூண்டிவிடும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசாங்கம் நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் அல்லது நாட்டை பிளவுபடுத்தும் எந்த ஒப்பந்தங்களிலும் கையெழுத்திடவில்லை என்று அமைச்சர் தயா கமகே தெரிவித்துள்ளார். கொண்டுவரப்படவுள்ள அரசியலமைப்பானது நாட்டை ஐக்கியப்படுத்தும் முயற்சியாக கொண்டுவரப்படுகிறது. ஆனால் இந்த ஆணவம் நாட்டை பிளவுபடுத்தும் என்று வதந்திகள் பரவுகின்றது. ஆனால் இந்த ஆவணம் நாட்டை பிளவுபடுத்தும் என்று வதந்திகள் பரவுகின்றது. அவர்கள் முன்வைக்கும் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுக்கிறேன். சில குழுக்கள் இனவாதத்தை தூண்ட முற்படுகின்றன. அத்தகைய குழுக்கள் சிங்கள சமுதாயத்தின் மத்தியில் வெறுப்புணர்வை ஏற்படுத்த முயற்சிகளும் அரசாங்கத்துக்கு எதிரான செயற்பாடுகளிலும் ஈடுபட்டுள்ளன. புதிய அரசியலமைப்பு தொடர்பில் முன்மொழியப்பட்ட விடயங்களை எதிர்க்கட்சி திசை திருப்ப முயற்சி செய்கின்றன என்றார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.